Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று சுந்தரரால் திருப்பாடல் பாடப்பெற்ற தலம். அது மட்டுமா, அருணகிரியார் கூட முருகனை ஆராதிக்கின்றார். வெஞ்சங்கூடல் பெருமாளே என்று போற்றுகின்றார். கரூர், கரூர்லேருந்து அரவங்குறிச்சி வழியா ஒரு இருபது கிலோமீட்டர் போனால் கல்யாண விகிர்தீஸ்வரர் என்ற ஆலயத்தை நாம் வந்து அடையலாம். கொங்கு நாட்டு தலத்தில் ஐந்தாவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்க்கும்பொழுது இருநூத்தி ஒன்பதாவது தலம். அம்பாள் பேர் மதுர பாஷினி. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆறு முகங்களோடு வள்ளி தெய்வயானை அம்மையார்களோடு அழகாக அருள் பாலிக்கின்றார். பிரிந்தவர்கள் ஒன்று சேர இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைப்பதாக பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். அப்படி கல்யாணம் செய்து வைப்போம்னு வேண்டிட்ட உடனே நிறைய பிரிந்த தம்பதிகள் ஒன்றாக சேருகிறார்கள். அகலிகை, ராமபிரான் கால்பட்டு உயிர்ப்பித்தாள் இல்லையா, அந்த அகலிகை கௌதம முனிவர் சாபத்தால தான் கல்லால போறா. எப்படி? ஒரு நாள் கௌதம முனிவர் காலையில நீராடலாம்னு கிளம்புவார். அப்ப சேவல் கூவும். அதுதான் அந்த காலத்து அலாம் இல்லையா. அப்படி இந்திரன் சேவல் மாதிரி கூவுகின்றான். விடிந்துதான் விட்டது என்று கௌதமர் அந்த வழியா நீராட செல்கின்றார் நித்திய காரியங்கள் செய்ய. அப்ப இந்திரன் அகலிகை மீது ஆசைப்பட்டு கௌதம முனிவர் வடிவத்தில் அகலிகையே வருகின்றான். அவளோடு இன்பமாக இருக்கின்றான். கௌதம முனிவர் செல்கின்றார். அங்க துறையில யாரும் இல்லை, யாருமே நித்திய காரியங்கள் அனுஷ்டாங்கள் செய்ய இல்லை, விடியலை. ஏதோ ஒரு சந்தேகம் வர மறுபடியும் ஞான திருஷ்டியால் புரிந்து இல்லம் வந்து இந்திரனை சபிக்கின்றார். அகலிகையே கல்லாக மாறச் செய்கின்றார். அப்படி கௌதம முனிவரின் சாபம் பெற்ற இந்திரன் பல ஆலயங்கள் சென்று தன்னுடைய சாபத்திலிருந்து நீக்கப்படுகின்றான். அப்படி அவன் சாபம் நீங்கப்பட்ட இடம் இது கல்யாண விகிர்தீசர். நல்ல நல்ல நன்மைகள், கல்யாண நன்மைகள், அற்புத நன்மைகளை தரக்கூடிய ஆற்றல் உடைய நாயகர். இப்ப சுந்தரருக்கு வரலாம். சுந்தரருக்கு சேரமான் பெருமான் கொடுத்த பொருளை விளையாட்டா ஒளிச்சு வச்சார் சிவபெருமான் திருமுருகன் பூண்டியில. இது மாதிரி நிறைய திருவிளையாடல். ஒரு சமயத்தில் இப்போ நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம், எடுத்துட்டு போகிற காசு தீந்துடுச்சு, என்ன பண்ணுவோம்? ஏடிஎம்ல போய் இப்போ எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு பழக்கம் இப்போ இருக்குது. முன்னாடி காலத்தில் காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் நம்ம முன்னோர்கள் எல்லாம் போனாங்க. எப்படி அந்த பணத்தை பாதுகாத்தாங்க, அதை கொண்டு போன பணத்தை எப்படி அவ்வளவு நாள் உபயோகிச்சாங்க, அதெல்லாம் பெரிய வியப்புக்குரிய விஷயமா இருக்குது. இப்போ சுந்தரருக்கு பணம் பத்தலை, தீந்து போச்சு. சுவாமி கிட்ட வந்து திருப்பாட்டு பாடுறார், எனக்கு பணம் கொடுன்னு.
உரிமையாக நண்பர்கிட்ட தானே கேட்போம் பணம் கொடுன்னு. அப்படி கேட்கும் பொழுது சுவாமி சொல்கிறார், என்கிட்ட பணம் இல்லைப்பா, நீங்களே இல்லைன்னு சொன்னால் உங்ககிட்ட இல்லாத பொண்ணும் பொருளா, இது என்ன இப்படி ஒரு பேச்சுன்னு உரிமையாக ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. சுவாமி சொல்கிறாரு, பார் இருந்தால் கொடுத்துருவேன், என்கிட்ட இல்லை, எனக்கு தெரியாது, எதையாவது வச்சாவது கொடுங்களேன், எதுவும் இல்லைன்னா நகையெல்லாம் அடமானம் வைக்கிற பழக்கம் உண்டு இல்லையா, எதையாவது அடகு வச்சாவது எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு உரிமையாக தோழமை தந்தோம் என்ற சிவபெருமானிடம் கேட்க, அம்பிகையை ஒரு வயதான பாட்டியாக அந்த கோயிலுக்கு வர வைக்கிறார். வந்த உடனே சிவபெருமானின் திருக்குமாரர்களாகிய விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் அந்த அம்பிகை மூதாட்டியாக வந்திருக்காங்க இல்லையா, அந்த கிழவி இடத்தில் அந்த குழந்தைகளை, அவருடைய குழந்தைகளையே அடமானம் வைத்து பணம் வாங்கி சுந்தரருக்கு கொடுக்கிறார். அப்ப நட்பு தோழமை, அவர்களுக்கு ஒரு அவசரம்னா ஒரு நண்பன் அவருடைய குழந்தையை கூட அடகு வைத்து பணம் கொடுக்கும் அளவு இறைவன் தோழமை கொடுத்தார் அப்படின்ற சிறப்புக்குரிய கஷேத்திரமாக இந்த ஒரு தலம் நமக்கு விளங்குகின்றது. கல்யாண விகிர்தீசரை வணங்கி, மதுர பாஷினியை வணங்கி, அருணகிரியாரால் போற்றப்பட்ட முருகப்பெருமானை வணங்கினால் நமக்கான கல்யாண குணங்கள் இருக்கும். குடும்பத்திலையும் ஒற்றுமை, கணவன் மனைவின்னு எந்த பிரச்சனையும் இல்லாமல் குடும்பத்தில் வளம் செழுமை எல்லாம் இருக்கும். வாருங்கள், பெருமானின் அருளையும் பெருமாட்டியின் அருளையும் பெறுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.